الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب ما جاء في التنجيم. قال البخاري رحمه الله في صحيحه: قال قتادة: خلق الله هذه النجوم لثلاث: زينة للسماء ورجوما للشياطين وعلامات يهتدى بها، فمن تأول فيها غير ذلك أخطأ وأضاع نصيبه وتكلف ما لا علم له به. انتهى. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக கிதாபு தௌஹீதிலிருந்து பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதற்கு முன்னால் அமர்வில் நாம் துர்ச்சகுணங்களை பற்றி பார்த்தோம். துர்ச்சகுணம் என்பது மார்க்கத்தில் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. இது அனைத்துமே ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கோ அல்லது ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கோ அல்லது வரக்கூடிய சந்தோஷத்திற்கோ இந்த பொருட்களோ நாட்களோ மாதங்களோ நபர்களோ எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு சிறிய தலைப்பாக இருக்கின்றது. தஞ்சீம், தஞ்சீமை பற்றி பார்ப்பது. தஞ்சீம் என்பது நட்சத்திரங்களும் கோள்களை கொண்டு மக்கள் என்ன செய்கின்றார்கள், மனிதருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கும் ஏற்படக்கூடிய இந்த பூமியில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கும் நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களுக்கும் தொடர்புள்ளன. இந்த நட்சத்திரங்கள் இந்த கோள்கள் இந்த இடத்தில் வருவதினால்தான் மனிதனுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இப்படி இப்படி ஏற்படுகின்றது. இதற்கு பொதுவாக நம்ம சொல்லும் பொழுது ஆஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படும், இன்னொன்று ஆஸ்ட்ரானமி என்று சொல்லப்படும். இது இரண்டுமே ஆங்கிலேய கல்வியின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டுமே நட்சத்திரத்தை மற்றும் கோள்களில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. மார்க்கம் இதற்கு என்ன நமக்கு அளவுகோலை கொடுக்கின்றது என்றுதான் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இங்கு விஷயங்கள் பார்க்கும் பொழுது இரண்டு வகையாக இருக்கின்றது இந்த கல்வி. ஒன்று இல்முல் அத்தீர், இரண்டாவது இல்மு தைசீர். இந்த நட்சத்திரங்கள் ஸ்டார்ஸ் மூலமாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படும் என்று கொள்கை வைப்பது என்பது இது முற்றிலுமாக தவறானதும் மனிதன் ஷிர்கு வடை கொண்டு செல்லும், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய விஷயமாகவும் ஆகலாம். அதில் நாம் பார்க்கும் பொழுது மூன்று வகையாக உலமாக்கள் பிரிக்கின்றார்கள். முதல் வகை இல்மு தஅசீரில் அன் யஅ்தகிது அன்ன ஹாதிஹி நுஜூம முஅஸ்ஸிரத்துன் ஃபாயிலா. இந்த நட்சத்திரங்களும் கோள்களும் உலகத்தில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களுக்கும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கும் இந்த நட்சத்திரம்தான் காரணம், இந்த கோள்கள் தான் காரணம், இதுதான் அமைக்கின்றன, இதுதான் ஏற்படுத்துகின்றன என்று வைக்கக்கூடிய கொள்கை அல்லது இந்த நம்பிக்கை என்பது மனிதனை ஷிர்க் அக்பர், பெரும் ஷிர்கை செய்யக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. எப்படி சிலர் கூறுகின்றார்கள், இந்த நட்சத்திரம் இந்த இடத்தில், இந்த ஸ்டார்ஸ் இந்த இடத்தில் வந்ததுனாலதான் இந்த உலகத்திலே இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படுது, இந்த உலகத்தில் பூகம்பம் ஏற்படுகின்றது, அசம்பாவிதங்கள் ஏற்படுகின்றது, குழப்பங்கள் ஏற்படுகின்றது, மனிதர்களுக்கு நோய் ஏற்படுகின்றது என்று மக்கள் இதை கருது கொள்கின்றார்கள். அப்போ அல்லாஹு தஆலா தான் அனைத்தையும் செய்யக்கூடியவன் என்ற அந்த விஷயத்தில் இணை வைக்கக்கூடிய நிலை ஆகிவிடுகின்றது. நமக்கு அல்லாஹ் தான் அனைத்து விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவனும் அவன்தான் அனைத்து விஷயத்தையும் பறிக்கக்கூடியவன். அல் மானே வல் முஅத்தி, அல்லாஹுடைய பண்புகளில் ஒன்றானது அல் மானே வல் முஅத்தி, கொடுக்கக்கூடியவனும் சரி பறிக்கக்கூடியவனும் சரி அவனே தான். அதனால்தான் நாம துஆக்களிலும் சொல்லும் பொழுது என்ன கூறுகின்றோம் தொழுகைக்கு பிறகு, அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். யா அல்லாஹ், நீ யாருக்கு கொடுத்தாயோ தடுக்கக்கூடியவன் எவனும் கிடையாது, நீ யாருக்கு தடுத்து விட்டாயோ கொடுக்கக்கூடியவன் எவரும் கிடையாது. இப்போ இங்கு இந்த நட்சத்திரங்கள், இந்த ஸ்டார்ஸ் மூலமாக மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றது, ஒரு நல்லது ஏற்படுகின்றது என்று கருதுவது என்பது மனிதனை ஷிர்க், பெரும் ஷிர்கில் தள்ளிவிடுகின்றது. இதனால் மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியே கூடிய நிலையாகும். இதுவும் ஒரு சூனியத்தின் ஒரு பாகமாக தான் இருக்கின்றது. இதுவும் ஒரு சூனியத்தின் ஒரு பாகமாக இருக்கின்றது. இரண்டாவது, இந்த கல்வியை கொண்டு இந்த தாக்கம் ஏற்படுகின்றது. இதை கொண்டு என்ன செய்கின்றார்கள்? இதை கொண்டு மறைவான கல்வியை சொல்லக்கூடியவர்களும் மறைவான விஷயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நட்சத்திரத்துடைய இந்த அசைவு இது மாதிரி ஷேப்பில் இந்த கோணத்தில் வந்தது என்றால் இது பிரச்சனை தான் ஏற்படும் என்று மறைவான விஷயங்கள், அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை தெரியப்படுத்துவதும் இதுவும் என்ன ஒரு ஷிர்காக தான் இருக்கின்றது. மனிதன் என்ன கூறுகின்றான்? இன்ன ஹாதல் இன்ச தகூனு ஹயாத்துஹு ஷகா, லிஅன்ன உலித ஃபி நஜ்மில் ஃபுலானி, இந்த மனிதனுடைய வாழ்க்கை ராசியாக இருக்கும், மிக சுகமாக இருக்கும், இவருக்கு மிக ஒரு நல்ல ஒரு ராசி. ஏன்பானா இந்த நட்சத்திரம் இவர் பிறக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் இந்த இடத்தில் இருந்தது, அப்ப அந்த நட்சத்திரம் அந்த ஸ்டார்ஸ்னால தான் இவருக்கு நல்ல ஒரு விஷயம். எடுத்துக்காட்டாக ஒருவர் நல்ல மார்க் எடுக்கிறார், நல்ல தொழில் அவருக்கு ஓஹோன் என்று இருக்கு, லாபம் வருகின்றது, அவருடைய வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷமாக தான் இருக்கின்ற என்ற நிலை இருக்கும் பொழுது என்ன கூறுகின்றார்கள், இவர் பிறந்த நாள் அந்த நாள்ல இந்த ஸ்டார்ஸோ அல்லது இந்த பிளான்ஸோ இந்த கோள்களோ என்ன இருக்கு இந்த இடத்தில் வந்தன. நாம் பார்க்கிறோம் இந்த ராசி பலன் என்று பார்ப்பதும் இங்கிலீஷ்ல ஹோரோஸ்கோப் என்று நியூஸ் பேப்பர்ல வருகின்றது. இன்னைக்கு நாம் பார்க்கும் பொழுது அதற்கு ஆப் கூட இருக்கு, போட்டு ராசி பலன் பார்க்கறாங்க. சிங்க ராசி, அதே மாதிரி ஏதேதோ ஒரு விஷயங்கள், அதர் மானுடைய உருவம், தேளுடைய உருவம், பிறகு நண்டுடைய உருவம், இப்படிப்பட்ட எல்லாம் ஒவ்வொரு உருவத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த விஷயங்களை பார்ப்பதும் ராசி பலனை நாம பார்ப்பதும் கேட்பதும், சும்மா ஒரு பேச்சுக்கு பேப்பரை நாம் திரும்பி பார்ப்பதில்ல, ஆப்ல போட்டு பார்ப்பதும் என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. இதுதான் மன் அத்தா அர்ராஃபன், யார் ஒருவன் குறி சொல்லக்கூடியவனிடம் வருகின்றானோ, ஜோசியம் சொல்லக்கூடியவன் வருகின்றானோ, அல்லாஹு தஆலா அவனுடைய 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்வது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ இந்த இரண்டாவது விஷயம் மறைவான கல்வியை பற்றி சொல்வது. உனக்கு நட்சத்திரம் சரியில்லைப்பா பொதுவாக சொல்லப்படுகின்றது. தமிழ் மக்களில் சொல்லப்படுகின்றதா தெரியவில்லை, இருக்கலாம். உருது மக்களில் அதிகமாக இது மாதிரி வார்த்தைகள் பார்க்கலாம். கல்வி இல்லாதவருடைய பார்க்கும் பொழுது இவனுக்கு இந்த நட்சத்திரத்துடைய நாளதான் ஏற்பட்டக்கூடிய தாக்கம், இந்த நட்சத்திரம் பலவீனமானது, இவனுடைய நட்சத்திரம் பலவீனமானது, இவனுடைய நட்சத்திரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வலுவானது என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயம் மறைவான கல்வியை இது சொல்வதும் ஏற்படுகின்றது. இதுவும் மனிதனை ஷிர்கில் கொண்டு செல்லுகின்றது. ஏனென்றால் மறைவான கல்வி அறியக்கூடியவன் யார்? அல்லாஹ் தான். குல்லா யஅலமுல் கைப குல்லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி அல் கைப இல்லல்லாஹ். நபியே, நீங்கள் கூறிவிடுங்கள், வானங்களிலும் பூமியிலும் மறைவான விஷயங்களை அறியக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது என்று நீங்கள் தெளிவாக கூறிவிடுங்கள் என்று சூரத்துன் நம்லுடைய 65வது வசனத்தில் சொல்லப்பட்டது. மூன்றாவது விஷயம் இதனால் ஏற்படக்கூடியது, இந்த நன்மை மற்றும் தீமை ஏற்படுவது இது நடந்து விட்டது என்றால், பார்க்கலாம், இது நடந்து விட்டது என்றால் இதை கொண்டு என்ன செய்றாங்க, இந்த நட்சத்திரம்லாம் ஏற்பட்டது, இதனாலதான் இவருக்கு ஒரு ஹை வந்தது என்று நடந்த விஷயம் நடந்த பிறகு இதற்கு முன்னால் பார்த்த வகைகள் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் முன்கூட்டியே தெரியப்படுத்துவது. இது நடந்து விட்டது, ஒருவருக்கு ஏதோ ஒரு எப்போ பார்த்தாமே நஷ்டமாக ஏற்படுகின்ற என்றால் எதற்காக கூறுகின்றார்கள், இந்த நட்சத்திரம் இந்த கோளுக்காக தான், இது இந்த இடத்துல வந்திருக்கு, இதனால இது சரியானது கிடையாது, அவருக்கு வந்து நேரம் சரியானது கிடையாது. அல்லது இவருக்கு சந்தோஷமான நிலை ஏற்படும் பொழுது, மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு ஏற்படும் பொழுது என்ன கூறுகின்றார்கள், இந்த நட்சத்திரம் இந்த இடத்திற்கு, இந்த கோள் இந்த இடத்திற்கு வந்ததுனாலதான் இது ஏற்பட்டது என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க, ஆஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய விஷயத்துல நாம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது இரண்டாவது வகை இது என்ன ஷிர்கு அஸ்கராக போகின்றது. சிறிய ஷிர்கு. ஒரு மனிதன் சிறிய ஷிர்கு செய்து கொண்டே இருக்கும் பொழுது பெரும் ஷிர்கிலும் சென்று விடுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இது பார்ப்பதற்கு இது நம்முடைய டாபிக்காக இல்லையே என்று நினைக்கலாம். இதுவும் அகீதாவுடைய ஒரு விஷயம். இந்த தலைப்பின் கீழ் குறிப்பாக கிதாபு தௌஹீதில் பதிவு செய்யப்பட்டது என்றால் என்ன, இதற்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள், இதற்கு கொடுக்கக்கூடிய சக்திகள் அல்லாஹ் தஆலாவுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. இதை மற்றவர்களுக்கு நாம் கொடுத்தோம் அல்லது அதை ஈமான் கொண்டோம் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயங்களாகும். அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளில் நாம் மற்றவர்களையே நாம இணை வைக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றோம். இந்த ஹதீஸ், இந்த விஷய, இந்த தலைப்பில் இரண்டாவது விஷயத்தை பார்க்கணும். இல்மு தைசீர், இது மக்களுடைய இது எப்படி என்றால் இதை கொண்டு நாம இடத்தை கண்டுபிடிப்பதும் காலங்களை கண்டுபிடிப்பதும் என்ற விஷயம் நாம் பார்க்கிறோம். மான்சூன், குறிப்பாக மழை, வெயில், இதே மாதிரி விஷயங்களுடைய கல்வியை தேடுவது. அதே போல நேவிகேஷன், நாம இந்த கூகுள் மேப்ல இருக்கின்றது, அதே மாதிரி நேவிகேஷன் என்று சொல்லக்கூடிய பாதையை நாம் பெறுவதற்காகவும் இது பயன்படுத்தப்படுகின்றது. இது இரண்டாவது வகை. இந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது முதல் வகை இது நம்முடைய மார்க்க ரீதியான விஷயங்களை உதவி செய்யக்கூடியதாக, அதை கொண்டு நாம ஒரு உதவியாக நாம் தேடிக்கொண்டிருக்கின்றால் இது சில நேரத்தில் இந்த கல்வி அறிந்து கொள்வது கடமையாகிவிடும். எடுத்துக்காட்டாக நமக்கு இரவில் கிபிலாவையும் பார்க்க வேண்டும், கிபிலாவை எங்கு இருக்கின்ற என்று தேட வேண்டும் என்றால் எப்படி நாம் தேடுவோம்? அந்த நேரத்தில் சூரியன் தான் நமக்கு இருக்காது. அந்த நேரத்தில் எப்படி நாம் தேடுவோம்? இந்த நட்சத்திரங்களை கொண்டுதான் என்ன கிபிலாவை தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ நம்முடைய மார்க்கத்திற்கு தேவையான இந்த விஷயம் இருக்கும் பொழுது இந்த கல்வி அறிந்து கொள்வது தவறு இல்லை. சில நேரத்தில் இதை அறிவது என்பது சிலருக்கு மட்டும் என்ன ஃபர்து கிஃபாயாவாகவும் ஆகிவிடும். இரண்டாவது வகை பார்க்கும் பொழுது உலக தேவைக்காக, உலகத்துடைய பலனுக்காக நாம இந்த விஷயங்களை நாம் அறிகின்றோம் என்றால் இதிலும் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. இந்த உலக தேவை என்று பார்க்கும் பொழுது மழை எப்பொழுது பெய்யும் எப்பொழுது பெய்யாது என்று ஒரு தோராயமாக அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த காலங்கள் இருக்கக்கூடிய நிலையை பார்த்து. இதற்கும் இந்த ஷிர்க்குக்கும் எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆம், இது மழை பெய்தது இந்த நட்சத்திரத்திற்காக தான் ஏற்பட்டது என்று யாராவது கூறினார் என்றால் கண்டிப்பாக அது ஷிர்க்குடைய வகை. அதாவது ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய விஷயம், ஹுதைபியாவுடைய போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை முன்னோக்கி உட்கார்ந்து கூறினார்கள், அல்லாஹு தஆலா இப்பொழுதுதான் எனக்கு தெரியப்படுத்தினான், என்னுடைய அடியார்களில் சிலர் காலை அடையும் பொழுது முஃமினாக காலை அடைந்தார்கள், நட்சத்திரங்களை நிராகரித்தவர்களாக காலை அடைந்தார்கள். சிலர் நட்சத்திரங்களின் மீது ஈமான் கொண்டவர்களாகவும் என்னை நிராகரித்தவர்களாகவும் காலை அடைந்தார்கள். யாரு இந்த மழை இந்த இந்த நட்சத்திரனாலும் இந்த இந்த கோள்களினாலும் ஏற்பட்டது என்று கூறினார்களோ அவர் என்னை நிராகரித்து விட்டார். முஃமினம் காஃபிரம் பி வ முஃமினம் பில் கவாகிப், நட்சத்திரங்கள் மீதும் ஸ்டார்ஸ் மீதும் அவர் ஈமான் கொண்டார். ஸ்டார்ஸ், இந்த ஸ்டார்ஸ் எந்த இடத்துல வந்ததனால தான் மழை பெஞ்சதே என்ற சொல்வது அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார். அதே யார் முத்தின்னா பி ஃபத்லில்லாஹி கதா வ கதா என்று கூறுகின்றார்களோ முஃமினன் பி வ காஃபிரும் பில் கவாகிப், யாரு இந்த மழை பொழிந்தது, இந்த மழை பெய்ததே அல்லாஹுடைய ஃபதுலையும் அவனுடைய அருளை கொண்டுதான் என்று கூறுகின்றார்களோ அவர் என் மீது ஈமான் கொண்டவராக காலை அடைந்தார். பிறகு நட்சத்திரங்களுடைய விஷயங்களை அவர் நிராகரித்தார் என்று ஹதீஸு வருகின்றது. அப்போ இந்த இரண்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது நாம நம்முடைய வழியை, ஊருக்கு போவதற்காக வழியை தேடிக்கொள்வதற்காக இருக்கட்டும், அல்லது அதனால நாம ஏதாவது ஒரு ரூட்டை நாம தேடிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இது அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் எதற்காக படைக்கப்பட்டதென்றால் மூன்று காரணங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் ஆங்காங்கே கூறுகின்றான். நட்சத்திரங்கள், இது ஸ்டார்ஸ் எதற்காக படைக்கப்பட்டது? மூன்று காரணங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். ஒன்று, ஜீனத்தன் லிஸ்ஸமா, வானங்களை அலங்கரிப்பதற்காக. வானங்களை அலங்கரிப்பதற்காக அல்லாஹு தஆலா வானங்களை இந்த நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரிக்கின்றான். இரண்டாவது, ருஜூமல் லிஷயாத்தீன், ஷயாத்தீன்களை அடித்து விரட்டுவதற்காக. ஏனென்றால் வஹி என கொடுக்கப்படும் பொழுது அல்லது ஒரு பூமியில் ஒரு விஷயம் ஏற்பட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்? ஷைத்தான் மேலே சென்று என்ன பேசுகின்றார்கள் வானவர்கள், அதை கேட்டுவிட்டு என்ன செய்வார்? ஒரே ஒரு பர்சன்டை கேட்டுவிட்டு சூனியக்காரனுக்கோ அல்லது கோல் சொல்ல குறி சொல்லக்கூடியவனுக்கோ வந்து அவர் சொல்லும் பொழுது அந்த சூனியக்காரனோ அல்லது கோல் சொல்லக்கூடியவன் கைரேகையை அல்லது இந்த அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவன் அவன் 99 பொய்யை சேர்த்து மக்களுக்கு சொல்லிவிடுகின்றான். ஏதோ ஒரு விஷயத்தில் அது நடந்து விடுகின்றது. இப்போ இரண்டாவது காரணம் ருஜூமல் லிஷயாத்தீன். மூன்றாவது அல்லாஹு தஆலா இது வபி அலாமாத்திஹிம் யஹ்ததூன், இந்த நட்சத்திரங்களை மற்றும் ஸ்டார்ஸை வைத்து நேவிகேஷனை தேடுவது. அந்த காலத்தில் இன்னும் கூட இருக்கு. இன்னும் அரபுடைய மக்கள் இந்த நட்சத்திரத்தை வைத்துக் கொண்டு மக்கா எந்த திசையில் இருக்கின்றது, மதீனா எந்த திசையில் இருக்கின்றது, பைத்துல் மக்திஸ் எந்த திசையில் இருக்கின்றது, அவர்கள் செல்லக்கூடிய வழி ரியாத் எங்கு இருக்கின்றது என்று இன்னும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த விஷயம், அந்த கல்வி இருந்து கொண்டுதான் இருக்கு. நம்முடைய விஷயத்தில் மேபி நாம் எங்க அது பயன்பாட்டில் இருக்காது. ஆனா குறிப்பாக நேவியில கப்பல் படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கப்பலில் அதிகமாக பயணம் செய்யக்கூடியவர், கடல் பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு இது கண்டிப்பாக தெரிந்திருக்கும். இந்த காலத்துல GPS மற்ற விஷயங்கள் இருந்தாலும் இது நட்சத்திரங்களை பார்த்து என்ன செய்வாங்க, ரூட்டை கண்டுபிடிப்பார்கள். அப்போ இது மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா நட்சத்திரங்களை கொண்டு இதை படைத்திருக்கு. அதனால்தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புகாரில் இந்த தலைப்பை சொல்லும் பொழுது கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, ஹலக்கல்லாஹு ஹாதிஹி நுஜூம லிஸலாத், அல்லாஹ் இந்த நட்சத்திரங்களை மூன்று காரணங்களுக்காக படைத்தான். ஜீனத்தல் லிஸ்ஸமா, முதல் வானத்தை அலங்கரிப்பதற்காக, இரண்டாவது ருஜூமல் லிஷயாத்தீன், ஷைத்தான்களை அடித்து விரட்டுவதற்காக, மூன்றாவது அலாமாத்தி வஅலாமாத்தின் யுஹ்ததா பிஹா. மூன்றாவது, இந்த நட்சத்திரங்களை கொண்டு நாம வழியை தேடுவதும், நாம செல்லக்கூடிய அந்த வழியை தேடிக்கொள்வதும். இதைதான் அல்லாஹ் தன்னுடைய சூரத்து நஹலுடைய 15 மற்றும் 16வது வசனத்தில் கூறுகின்றான். வஅலாமாத்தின் வபின்னஜ்மி ஹும் யஹ்ததூன் என்று. இங்கு இதை தவிர ஃபமன் தஅவ்வல ஃபீஹா கைர தாலிக, இந்த மூன்று காரணங்களை தவிர்த்து வேறு யாராவது வேற ஒரு காரணத்திற்காக இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தினார்கள் என்றால், நான் கூறியது போல் இந்தந்த வகைகள் மறைவான விஷயங்களை அறிந்து கொள்வதும், உலகத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு இது ஒரு காரணமாக இருப்பதும், இந்த நட்சத்திரனால் தான் இந்த மனிதனுக்கு ஒரு நன்மையான விஷயம் அல்லது பாதிப்பின்றி ஏற்படக்கூடிய இப்படிப்பட்ட விஷயங்கள் யாராவது எடுத்துக்கொள்கின்றார்கள் என்றால் ஃபகத் அஹ்தஅ வ அதாஅ நஸீப, அவர் தவறு செய்து விட்டார். பிறகு தன் மீது அவர் என்ன செய்து கொண்டார்? குற்றத்தை அவரே வந்து என்ன செய்தார்? சுமந்து கொண்டார். வதகல்லஃப பிமா லா யஅலமு லஹு பிஹி, அவருக்கு தெரியாத விஷயத்தில் என்ன செய்தார்? அவர் நுழைந்து மூக்கை நுழைத்தார். இது தவறான விஷயமாக இருக்கின்றது என்று கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போல ஹதீஸில் வரக்கூடிய கடைசி இந்த வரக்கூடிய ஹதீஸ் அஹ்மதில் வரக்கூடிய முஸ்னத் அஹ்மத் மற்றும் இப்னு ஹிப்பானில் வரக்கூடிய ஹதீஸில் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸலாசுன் லா யத்ஹுலூனல் ஜன்னah, மூன்று நபர்கள் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். சொர்க்கத்தில் மூன்று நபர்கள் நுழைய மாட்டார்கள், மூன்று சாரார்கள். யாரு? ஒன்று முத்மினுல் ஹமர், மதுவை அருந்தக்கூடிய விஷயத்தில முழுமையாக முழுகி இருக்கிற முஸ்லிமாக இருந்து மதுவுடைய அருந்தக்கூடிய விஷயத்தில அவ்வளவு முழுகி இருக்கின்றார், அதிலே இருக்கின்றார் என்றால் அப்படிப்பட்டவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். இரண்டாவது காத்திஉர் ரஹீம், உறவை துண்டிக்கக்கூடியவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். உறவை துண்டித்துக் கொண்டு வாழக்கூடியவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். மூன்றாவது முசத்திக்கும் பிஸ்ஸிஹர், சூனியத்தை உண்மைப்படுத்தக்கூடியவன். இங்க சூனியத்தை உண்மைப்படுத்தக்கூடியவன் என்றால் சூனியத்துடைய வகைகள் அனைத்துமே வரும். அது துர்ச்சகுணம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது நட்சத்திரங்களை கொண்டு தாக்கம் ஏற்படுவதாக இருக்கட்டும், அல்லது சூனியக்காரன் வைக்கக்கூடிய சூனியம் அதுவே தாக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் ஈமான் கொள்வது என்பது இது இப்படிப்பட்டவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். ஆம், சூனியத்தை விஷயத்தை பற்றி நாம தெளிவாக பார்த்தோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் அந்த சூனியமே அதனுடைய தாக்கம் ஏற்படுத்துமே தவிர சூனியவாதி சூனியம் வைப்பதினால் எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது. இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையாக இருக்கின்றது. சூனியம் என்பது ஒரு கலை, இது இருக்கின்றது உலகத்தில். எப்படி மற்ற பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, மேக்ஸ் என்ற ஒரு கலை இருக்கின்றதோ அதே போல் ஒரு கலை இருக்கின்றது சூனியம் என்பது. இது அல்லாஹுடைய நாட்டம் கொண்டுதான் தாக்கம் ஏற்படுமே தவிர சூனியக்காரன் சூனியம் வைப்பதினால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்றுதான் கொள்கை, சரியான ஒரு கொள்கையாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது சூனியத்தை நிராகரிக்கக்கூடிய விஷயத்தில் இதுவும் ஒன்று. என்ன, இந்த நட்சத்திரங்களில் ஏற்படக்கூடிய தாக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுகின்றது என்று. அதனால் தான் நாம் பார்க்கின்றோம், மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் ராசி பலனை பார்ப்பார்கள். அதே போல் அவர்களுடைய திருமணமாக வேண்டும் என்றாலும் சரி, அந்த இருவரும் வந்து அவங்களுடைய பிறந்த அந்த நாளை கொண்டு ஜாதகத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது அனைத்தும் என்ன, இந்த நட்சத்திரங்களுடைய தொடர்பாக தான் இருக்கின்றது. இதை அல்லாஹு தஆலா முற்றிலுமாக இதை கண்டித்திருக்கின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மிகவும் தெளிவாக கூறியிருக்கின்றார். இது சூனியத்தில் ஒரு வகையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஆம், இதை கொண்டு நாம வழியை தேடுவது, இந்த நட்சத்திரம் இந்த பக்கத்தில் இருக்கு, அப்போ இந்த பக்கம் வந்து இது திருச்சிக்கு செல்லக்கூடிய இடம், இது பெங்களூருக்கு செல்லக்கூடிய ஒரு இடம் என்று இதை பார்ப்பதனால் எந்த ஒரு குற்றமும் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா அல்லாஹு தஆலா படைத்த நோக்கத்தில், இந்த நட்சத்திரத்தை படைத்த நோக்கத்தில் ஒன்று, அவர்கள் வழியை பாதையை தேடிக்கொள்வார்கள் என்றுதான். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவுடைய உரிமைகளை முழுமையாக சமர்ப்பிக்கக்கூடியவர்களாகவும் அதில் சிறிதளவும் இணை வைக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு அல்லாஹுடைய அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.